meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி, பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது தாக்கி தாயை பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி போலீசார் எட்டு வயது குழந்தையை கைது செய்து போலீஸ் நிலையத்துல தடுத்து வைத்திருந்த சம்பவம் இப்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. விதி எவ்வழியோ மதியும் அவ்வழியே என்பது போல இப்போது போலீசாருக்கு ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடி குறித்ததுதான் இன்றைய இந்த காணொளி. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முல்லைத்தீவு மாவட்டம் வெலிஓய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில நடந்த ஒரு கொடுமைதான் இது. இந்த கதை எப்படி தொடங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, போலீசார் ஓஐசி மற்றும் சக போலீசாரோட இணைந்து பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஒரு தாயை கைது செய்வதற்கு குறித்த இடத்துக்கு போறாங்க. போன இடத்துல தாய் இல்லை என்பதனால எட்டு வயது குழந்தைய கைது செய்து போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு வந்து தடுத்து வச்சாங்க. பதறி போன தாய், போலீஸ் ஸ்டேஷன் போனா தாயை கைது செய்வாங்க, போகாம விட்டா பெத்த பிள்ளை என்ன ஆகுமோ, எட்டு வயது குழந்தை அதுக்கு என்னதான் தெரியும். பதறி போன தாய் உடனடியாக பன்சலைய நாடி அங்கிருக்கின்ற ஒரு தேரர், ஊரில் இருக்கின்ற பிரமுகர்கள் எல்லாம் கூப்பிட்டு இப்படி ஒரு விஷயம் நடந்தாச்சு, என் குழந்தைய நீங்க காப்பாற்றணும் அப்படி கெஞ்சி அழுது பதறி சொன்னதுக்கிணங்க இந்த பிரமுகர்கள் எல்லாம் போலீஸ் நிலையத்துக்கு போய் ஓஐசியோட பல்வேறு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. குழந்தை பாவம், அது என்ன தப்பு செஞ்சிச்சு, நாளைக்கு பாடசாலை பயந்துருமே, இங்க தூங்க முடியாதே, தாய் இல்லாம இருக்க மாட்டானே, வீட்டுக்கு அனுப்பி வைக்கலாமே என்று கெஞ்சாத கெஞ்சி கெஞ்சியும் நாளைக்கு பாடசாலை எக்ஸாம் இருக்குன்னு சொல்லியும் அந்த போலீசாருடைய மனசுல கொஞ்சம் கூட கருணை வரல. அந்த பிஞ்சு உள்ளத்தை பார்த்து தொடர்ந்தும் அவங்க அவங்களோட கஸ்டடியில வச்சிருக்கிறது தான் முடிவு செஞ்சாங்க. ஏமாற்றத்தோட அந்த அணி வெளியே வந்தாச்சு. பிறகு காலையில அந்த குழந்தைய வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த குழந்தை என்ன தப்பு செஞ்சிச்சு? தப்பு செஞ்சாலும் இப்படியான ஒரு முடிவை போலீசார் எடுக்க முடியுமா? பிறகு என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக ஏதோ ஒரு புண்ணியவான் இந்த செய்தி கேட்டு ஒரு சட்டத்தரணி நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சாரு. எட்டு வயது குழந்தை ஒரு நா ஒரு இரவு முழுக்க தடுத்து காவலில் வைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி கெப்தேகுல்லாவ நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சாரு. இந்த வழக்கை பரிசீலனைக்கு எடுத்த கெப்பித்துக்குள்ளாவ நீதிமன்றத்தினுடைய நீதிபதி கசும் காஞ்சன தசநாயக்க என்பவர் வந்து உடனடியாக போலீசாரை கூப்பிட்டு விசாரணை நடத்திருக்கிறாரு. அப்ப அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, பிடியான பிறப்பிக்கப்பட்ட தாய்க்கு தாயை கைது செய்யலாம் அப்படின்னு சொல்லி நாங்க போன நேரம் இரண்டு குழந்தைகள் இருந்தது. ஒன்று மூன்று வயது, இன்னொன்று எட்டு வயது. இதுல யாரை கொண்டு போகலான்னு நாங்க பார்த்ததுல கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சவர் எட்டு வயது தானே, அதனால அங்க கைது செஞ்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி இருந்தாங்க. உடனடியாக கடுப்பான நீதிபதி என்ன பண்ணினாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறித்த கைது சம்பந்தமாக உடனடியாக பூரணமான ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு விசாரணை அறிக்கை மன்றுக்கு சமர்ப்பிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி முல்லைத்தீவு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு உடனடியாக ஒரு கட்டளையை பிறப்பிச்சாரு. போலீஸ் நிலையம்னா பழக்கப்பட்ட ஒரு இடமா? எவ்வளவு சிக்கலான ஒரு விஷயம். எத்தனை வயது பிள்ளைகளை பயங்காட்டுறதை போலீசாரை சொல்லி அந்த ஒரு இரவு அந்த குழந்தை எப்படி தூங்கியிருப்பான்? தாயை கட்டி அணைத்து தூங்குற வயசு. என்ன காரணத்துக்காக கைது செஞ்சீங்க? இத்தனை பேர் பேசிங்க, ஏன் விடுறதுக்கு மனசு வரல? என்ன தவறு அந்த குழந்தை செஞ்சது? தவறு செய்தாலும் கூட இப்படியான ஒரு கைது செய்திட முடியுமா சட்டவாக்கத்தின் அடிப்படையில்? சிந்திக்க வேணுமா இல்லையா? இந்த நாட்டுடைய ஒழுங்கு சட்டம் இதுகளை காக்குறவங்க இதை எப்படி செஞ்சாங்க என்பதுதான் எமக்கு இருக்கிற கேள்வி. இப்ப என்ன வசமாக சிக்கிருக்கிறாங்க. சொந்த பணத்துல சூனியம் வைக்கிற மாதிரி இப்ப நீதிபதியை சொல்லியாச்சு இதுக்கான விசாரணை தொடங்கணும், ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கணும்னு சொல்லி. என்ன குற்றத்துக்கு தான் அந்த தாக்கி பிடியான பிறப்பிச்சாங்கன்றது அது ஒரு விசித்திரமான கதை. யாருக்கோ கோர்ட்ஸ்ல வழக்கு பிணை வழங்கியாச்சு. இந்த பிணைக்கான எஃபர்ட் சொல்லுவோம் இல்லையா, இதுக்கு இவ சைன் பண்ணியிருக்கிறா, அவ்வளவுதான். உரிய நபர் வந்து அந்த புண்ணியவான் கோர்ட்ஸுக்கு போகலன்றதுனால அவளுக்கு பிடியான அவள் கோர்ட்ஸுக்கு வராததுனால உடனடியாக சாட்சிக்கு நின்றவங்களை எப்பக்கு நின்றவங்களை இப்ப கைது செய்யற படலம் தான் ஆரம்பிச்சிருக்குது. பாருங்க, தாயை கைது செய்தா அதுல ஒரு நியாயம் இருக்கு. இந்த குழந்தை எட்டு வயது குழந்தை என்ன தப்பு செஞ்சிச்சு? இதுதான் நாட்டினுடைய சட்டமும் நாட்டினுடைய ஒழுங்கும். ஏன் தேசபந்து தென்னகோன் விஷயத்துல ஏன் இதை செய்யல? இருபத்தி ரெண்டு நாள் போலீசாருக்கு தண்ணி காட்டினாரா இல்லையா? ஒளிஞ்சிருந்தாரு. அவங்க வீட்டு பக்கமா அது போக முடிஞ்சிச்சா? விடத்தான் வீட்டைத்தான் சோதனை செய்யாத முடிஞ்சிச்சா? எங்க இருக்காரு தேடத்தான் முடிஞ்சிச்சா? பிரசன்ன ரணவீர எங்க போயிட்டாரு? ஏன் அவனோட குடும்பத்தனங்கள்ல அங்க யாரை கைது செய்யலாமே? இப்ப இந்த குழந்தைய கைது செஞ்சு வச்சது சட்டத்தின் அடிப்படையில இப்ப சிறுவர் துஷ்பிரயோகம் அப்படின்னு ஒரு சட்டத்துக்கு கீழே இந்த போலீசார் மீது சட்டம் பாய போறது இருக்கு இல்லையா, அது மிக பயங்கரமான தண்டனைக்குரிய குற்றமாகத்தான் இப்போது சட்ட வல்லுநர்கள் பேசுகிற விஷயமா பார்க்க முடியுது. இது வந்து இலங்கையினுடைய சட்டவாக்கத்தில் மட்டுமல்ல, ஐநாவோடு யுனிசெப் செய்து செய்து கொண்ட உடன்படிக்கையில இலங்கை அரசும் கைச்சாத்து பண்ணிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு சிறுவர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டிருக்குது. இதுல குழந்தைகளை குழந்தைகள் விஷயத்தில் கைது நடப்பதாக இருந்தாலும் அதுக்கான சட்ட வரம்புகள் இருக்குது. அதுல முப்பத்தி ஏழாவது உறுப்புரிமை என்ன சொல்லுதுன்னு கேட்டா, சட்டவிரோதமான கைது இடம்பெறக்கூடாது என்று சொல்லியிருக்குது. சிறுவர்களாக இருந்தாலும் கைது என்பது கிடையாது என்பதை அது சொல்லுது. அப்படித்தான் குற்றம் செய்தால் கைது செய்வதாக இருந்தாலும் அதுக்கான ஒழுங்கு முறையை அந்த சட்டம் உள்வாங்கி இருக்குது. அது ஒரு சர்வதேச சட்டம். ஒரு குழந்தை தப்பு தான் செஞ்சுட்டான்னு வைங்களேன், போலீசார் கம்ப்ளைண்ட் வந்தா இவரை கைது செய்யறதுக்கான ஒழுங்குமுறை இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள, போலீஸ் நிலையத்துக்குள்ள மகளிர் மற்றும் சிறுவர் பராமரிப்பு அல்லது பிரிவு ஒன்று இருக்குது, பாதுகாப்பு பிரிவு. இவர்களினூடாகத்தான் அந்த கைது நடக்கணும். இரண்டாவது, காக்கி சட்டையோட பேத்து கைது செய்ய முடியாது. அன்பால் ஆதரிச்சு அனுசரிச்சு மெதுவாக போலீஸ் நிலையம் கூட்டி வர வேண்டும் என்று அந்த சட்டங்கள் கூட சொல்லுது. அது மட்டுமல்ல, ஏனைய கோர்ட்ஸுகளில் இவங்களை விசாரிக்கிற மாதிரி இவங்களை விசாரிக்க கூடாது என சட்டம் சொல்லுது. இவங்களுக்கு இந்த பிரத்யேகமான ஒரு கோர்ட்ஸ் நிறுவப்படணும். அதுல மூன்று பேர் அமர்த்தப்படணும் விசாரணைக்காக. அதுல ஒரு பெண் அதிகாரி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸோட உட்கார்ந்து பேசுற மாதிரி அந்த விசாரணை இருக்கணும் என்பதனால அவன் பயந்துடக்கூடாது, அவன் அச்சப்படக்கூடாது, அவன் வேறு விதமான ஒரு ஃபீலிங்குள்ள போகக்கூடாது. பொதுவான கோர்ட்ஸில் என்னடா இது உலகம் இப்படி இருக்குது அப்படின்னு மிரண்டுடுவான் என்பதனால அந்த கோர்ட்ஸுக்குள்ள இந்த குழந்தைகளை கொண்டு செல்லாம வெறுமே தனியான பிரத்யேகமான ஒரு கோர்ஸ் உருவாக்கி அதற்கான விசாரணை நடக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, பதினெட்டு வயதுக்கு குறைந்த ஒரு குழந்தை பதினெட்டுக்கு வயதுக்கு மேற்பட்டவர்களோடு சேர்ந்து ஒரு குற்றத்தை செய்தாலும் கூட பொதுவான கோர்ட்ஸ்ல இவனுடைய வழக்கு விசாரிக்கப்படக்கூடாது. பிரத்யேகமான கோர்ட்ஸ்ல அந்த விசாரணை வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும் என்று சட்டவாக்கம் சொல்லுது. அவர்களை கைது செய்வதாக இருந்தாலும் அதுக்கான ஒழுங்குமுறை உண்டு. அவர்களை சிறையில் தடுப்பு காவலில் வைக்க முடியாது, உடனடியாக அவர்களுக்கு பிணை கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் சொல்லுது. தவிர்க்க முடியாமல் அவர்களை தடுத்து வைப்பதாக இருந்தால் அவர்களுக்கான தண்டனையை சிறுவர் நன்னடத்தை பிரிவில் அவங்களை சேர்த்து நல்ல கல்வியை கொடுத்து ஒழுக்கம் உள்ளவர்களாக அவங்களை வெளியே கொண்டு வரணும் என்பதுதான் அந்த சட்டவாக்கங்கள் சொல்லுகிற விஷயம். உங்கள் எல்லாருக்கும் குழந்தைகள் இருக்குதானே? ஒரு எட்டு வயசு குழந்தை ஒரு போலீஸ் ஸ்டேஷன் தனிமையில காக்கி சட்டைக்குள்ள துப்பாக்கியோட ஒவ்வொரு மனிதனும் இருக்கிற இந்த சூழல்ல ஒரு பரபரப்பாகவே இருக்கிற குடிகாரங்களை கொண்டு வந்து போடுறது, குழுக்காரனை கொண்டு வந்து போடுறது, பரபரப்பாக மிக பயங்கரமாக இருக்கிற அந்த சூழல்ல எட்டு வயது குழந்தை அந்த இரவை எப்படி கழிச்சிருப்பான்? ஒரு குழந்தை இங்கே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி தாய் எப்படி அவளுடைய மனநிலை இருந்திருக்கும்? இதெல்லாம் கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்களேன். நிச்சயமாக தப்பே செஞ்சிருந்தாலும் கூட கைதுகள் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று இலங்கையினுடைய சட்டவாக்கம் சொல்லுது. எந்த தப்புமே செய்யாம உம்மா பிணைக்கணுண்டா உதவிக்கு, ஆனா உம்மாவை கைது செய்ய முடியாத பட்சத்தில் எட்டு வயது குழந்தை அவனை கைது செஞ்சது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. எனவே இந்த குழந்தை விஷயத்தில் இப்போது நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கிணங்க இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். இதுக்கு முன்னின்று உழைக்கின்ற அந்த நல்லுள்ளம் படைத்த சட்டத்தரணி அவரோட தைரியத்துக்கு ஒரு வாழ்த்து சொல்லிக்கலாம். எனவே இந்த ஒரு விஷயத்தில் இந்த குழந்தைக்கு நீதம் கிடைக்க வேண்டும். நிச்சயமாக போலீஸ் பிரிவிலே பணிபுரிவதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர்கள் என்பதை இந்த நிகழ்வு எடுத்துக்காட்டியிருக்கிறது.
நாம் வாழுகின்ற நாடா என்று யோசிக்கின்ற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு எங்க போயிருக்கிறது என்ற கேள்வி எழுந்திருக்குது. சிறுவர்களை பாதுகாக்கின்ற நிறுவனங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் பிரிவுக்குள்ள மகளிர் மற்றும் சிறுவர்கள் பிரிவு என்று ஒன்று இருக்குது. அந்த பிரிவு இருக்கிற இந்த இடத்துல வேலியை பயிர மயிர மாதிரி போலீசாரே அச்சுறுத்தலா இந்த குழந்தைக்கு இருந்திருப்பது என்பது எந்த வகையில் அனுமதிக்க முடியாது. ஒரு சிங்கள பத்திரிகை, லங்கா தீப பத்திரிகை முதற் பக்கத்திலே இந்த ஒரு விஷயத்துக்கு இடம் கொடுத்து கட்டை எழுத்துக்களால் அடையாளப்படுத்தி இருக்கிறது. காரணம், இது ஒரு பேசுபொருளாக இருக்க வேண்டும் என்பதற்காக. அந்த வகையில் தான் மீசான் டிவியும் இதை பேச நினைத்திருக்கிறது. எனவே இந்த குழந்தை விஷயத்தில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், இந்த குழந்தைக்கான நீதி பெறப்பட வேண்டும் என்று கூறி இதற்காக உழைக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இறைவன் பாதுகாப்பை கொடுக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த அவல நிலைகள் மாறட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.